Welcome back viewers. இன்றைக்கி நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து வெல்ஃபுல் சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் கம்ப்ளைண்ட்னு கேட்டிங்கன்னா வந்து கஸ்டமருக்கு bad smell எங்கேயோ, அதாவது வந்து கெட்டு போன மாதிரி ஸ்மெல் எங்கேயோ வருது அப்படின்னு சொல்லி கஸ்டமர் சொல்லியிருந்தாங்க. இந்த ப்ராப்ளம் எல்லா வீட்லேயும் வரக்கூடிய ஒரு ப்ராப்ளம் தான். பட் ஃப்ரிட்ஜ் வந்து ப்ராப்பராக ரன்னிங் இருக்குது, எந்த ஒரு ப்ராப்ளமுமே ஃப்ரிட்ஜில் கிடையாது. பட் இந்த பால் பேக்கெட் யூஸ் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா வந்து இந்த மில்க் ட்ரேல கலெக்ட் ஆகக்கூடிய அந்த பால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேக் சைடில் கப்புக்கு அந்த இடத்துல கலெக்ட் ஆகும். அதாவது வந்து பேக் சைடில் கீழே வந்து ஒரு கப் கொடுத்துருப்பாங்க. அந்த கப்பில் இருந்து அந்த பால் பேக்கெட் அவங்க ஓப்பன் பண்ணி வைக்கிற காரணத்தினால அந்த பால் பாக்கெட் பேக் சைடில் போய் வேஸ்டேஜ் வாட்டர் கிட்ட வந்து கலெக்ட் ஆகும். அந்த வாட்டர் கூட சேர்ந்து பார்த்தீங்கன்னா வந்து கரண்ட் போகிற டைமில் வந்து வாட்டர் கொஞ்சம் வந்து அந்த இடத்துல வந்து சேரும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து பேக் சைடில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பாலும் ப்ளஸ் வந்து வாட்டரும், அதாவது வந்து தண்ணியும் சேர்றதுனால ஃபுல்லாக வந்து கெட்டு போன மாதிரி ஒரு bad smell வரும். இந்த ட்ரேவை நீங்கள் க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா போதும், இந்த ஸ்மெல் வந்து உங்களுக்கு சுத்தமாகவே வராது. அதே மாதிரி எவ்ரி ஒரு வீக்குக்கு ஒன் டைம் வந்து இதை கழட்டி நம்ம க்ளீன் பண்ணிக்கிறணும். அப்போ தான் வந்து இந்த ஸ்மெல்லேருந்து நம்ம அவாய்ட் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.